Welcome to T R B physics channel. நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கி வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயந்தான் நடந்திருக்கு. பார்த்திங்கன்னா நான் வந்து என்னோடய வீடியோவில் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்மளுக்கு வந்து இன்றைக்கி செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்து விட்டுருக்காங்க. ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கு விட்டுருக்காங்க. ஸோ என்ன சப்ஜெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா zoology, botany அந்த ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கும் நம்மளுக்கு வந்து இன்றைக்கி வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்து விட்டுருக்காங்க. ஸோ இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டு பார்த்திங்கன்னா one is to one point two five, அதாவது அஞ்சு நாலு பேருக்கான வேலைக்கு அஞ்சு பேரை கூப்பிட்ருப்பாங்க. ஸோ அந்த நாலு பேர் தான் இப்போ வந்து செலக்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க இன்றைக்கி. ஸோ இந்த நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப வந்து சிவி போயிட்டு வந்து எல்லாத்துக்குமே ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயந்தான். ஏன்னா இதுதான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒன்றரை மாத காலமும் வந்து இதற்காக நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ரொம்ப மன உளைச்சலில் இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து கிடச்சிருச்சு அந்த இது. மற்ற சப்ஜெக்ட்டுக்கு பார்த்திங்கன்னா இந்த வீக் இந்த வீக் எண்ட்லேயே கூட விட்டுருவாங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து ப்ரிப்பேர்டாக இருங்க. ஸோ இதில் வந்து அவங்க கேட்டகரியாக பிரித்து அழகாக வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பி வெப்சைட்டில் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ டிஆர்பி வெப்சைட்டில் நீங்கள் போனீங்கன்னா அதில் வந்துட்டு கீழே வந்து நியூ அப்படின்னு இருக்கும். அந்த நியூவில் வந்து நம்ம ஸ்க்ரோல் பண்ணி கீழே போனோன்னா நியூன்னு இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம கிளிக் பண்ணணும். அதில் போ அதில் போனாலே கிளியராக வந்து selection list for subject வந்து zoology and botany அப்படின்னு கிளியராக அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி நம்ம பார்த்தோன்னா இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்து நம்மளுக்கு பார்த்துக்கலாம். தனித்தனியாக வந்து பாட்டனிக்கு வந்து ஒரு செலெக்ஷன் லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி சுவாலஜிக்கு வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது அவங்க சிவிக்கு போயிட்டு வந்த கேண்டிடேட்ஸை வச்சு அதிலிருந்து one one is to one point two five அந்த ரேஞ்சில் வந்து எடுத்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி காலையில் வந்து இன்றைக்கி காலையில் தான் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் சிவி லிஸ்ட், அதாவது அடிஷ்னல் சிவி லிஸ்ட்டு போட்டிருந்தாங்க. செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்களுக்கெலாம் வந்து அந்த சிவி லிஸ்ட்டுக்கு போயிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்ச அந்த அந்த கையோட நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா செலெக்ஷன் லிஸ்ட்டு போட்டுட்டாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த வேலைகள் வந்து அவங்க கரெக்டாக வந்து வேகமாகவே போட்டுருவாங்க. அடுத்தடுத்த சப்ஜெக்டுகளுக்கான செலெக்ஷன் லிஸ்ட்டும் வந்து வேகமாகவே போட்டுருவாங்க. ஸோ இதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா டீச்சர்ஸும் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து அழகாக வந்து அவங்க செக்ரிகேட் பண்ணி என்னென்ன டீட்டெயிலுங்கிறத அழகாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் டவுன்லோட் பண்ணி நம்ம வெப்சைட்டு டிஆர்பி வெப்சைட்டில் போயிட்டு பார்த்தீங்கன்னா அழகாக அவங்களுக்கு வந்து தெரியும். ஸோ botany, zoology அந்த சப்ஜெக்ட்டுக்கான சி செலெக்ஷன் லிஸ்ட் வந்து போட்டாச்சு. நம்ம வந்து ரொம்ப நாளாக செலெக்ஷன் லிஸ்ட் இந்த மந்த் வந்துடும், இந்த வீக் வந்துடும் அப்படின்னு சொல்லிகிட்டே பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை வந்துடுச்சு. சரி, கரெக்டாக இந்த ஜூலை வந்து எண்டுக்குள்ளே நம்மளுக்கு வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டு விட்டு அடுத்துக்கா அதற்கான ப்ராசஸும் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து ஆகஸ்ட்டில் வந்துட்டு எல்லாத்துக்குமே வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ கொடுத்துருவாங்க. ஸோ அதில் வந்து எந்த டவுட்டும் யாருக்குமே வேணாம். நீங்கள் வந்து கிளியராக வந்து போய் டிஆர்பியில் அந்த வெப்சைட்டுக்கு போய்ட்டு டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக வந்து அழகாக வந்து கொடுத்துருக்காங்க. அதில் என்னென்ன டீட்டெயில் வேணும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் இது இதிலிருந்து இம்பார்ட்டண்ட்டான வீடியோ என்னென்ன எப்படி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து கிளியராகவே வந்து நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி ஒவ்வொரு காலம்லேயும் என்ன கொடுத்துருக்காங்க, எதுக்காக அப்படி கொடுத்துருக்காங்கங்கிறத நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம.